உழைத்திடு உண்டிடு. ஒருவன் வேலை செய்ய மனதில்லாதிருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாதென்று நாங்கள் உங்களிடத்தில் இருந்தபோது உங்களுக்கு கட்டளையிட்டோம். ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்று பத்து. உணவு வாழ்க்கை பயணத்தில் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். உணவு அருந்தாமல் நம்மால் நீண்ட நாள் உயிர் வாழ முடியாது. அடிப்படையான வாழ்வாதாரங்களில் ஒன்றாக உணவு கருதப்படுகின்றது. இந்தியாவில் சுமார் இருபத்தி மூன்று கோடி மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழ்கின்றனர். மொத்த மக்கள் தொகையில் இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதம் மக்கள் அன்றாட அடிப்படை உணவிற்கு வழியில்லாமல் தவிக்கின்றனர். தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு நாளைக்கு ஐந்து வேளை சாப்பிடும் மனிதர்களும் உண்டு, ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை சாப்பிடும் மனிதர்களும் உண்டு. சிலர் தங்கள் உழைப்பாலேயே உணவை பெறுகின்றார்கள், சிலர் பிறர் உழைப்பால் உணவை பெறுகின்றார்கள். பல நேரங்களில் நாம் பிறர் உழைப்பால் உணவை பெறுகின்றவர்களாகவே இருக்கின்றோம். நம் வழி மரபினரையும் உழைக்காமல் பிறர் உழைப்பில் உண்ண பழக்கிக் கொண்டிருக்கின்றோம். உழைப்பு நமக்கு தூரமாக்கப்பட்டதால் நோய்கள் நம்மை நெருங்கி வருகின்றது. தூய பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்தில் வாழ்வியல் முறைகளில் ஒன்றாக உழைப்பதை குறிப்பிடுகின்றார். மேலும் அதை பின்பற்றாதவர்களை விட்டு விலகி நில்லுங்கள் என கூறுகின்றார். திருத்தூதுவர்களும் நற்செய்தியை கொண்டு வந்தபோது யாருக்கும் சுமையாயிருக்கவில்லை. தங்களுடைய உழைப்பாலேயே தங்கள் தேவைகளை கவனித்துக் கொண்டார்கள். உழைத்து உண்ண வேண்டும் என்பதும் அவர்கள் நற்செய்தியில் உள்ளடங்கியதே. உழைத்து வாழாதவர் நற்செய்தியை பின்பற்றி வாழாதவரே ஆவார். உழைத்து வாழ்பவர்களை ஆண்டவரும் ஆசீர்வதிக்கின்றார். நாமும் உழைத்து ஆசி பெற்று நம் உழைப்பில் உண்டு மகிழ்வோம், நிறைவோடும் வாழ்வோம். செபம். வாழ்வினை வழங்கும் இறைவா, உழைப்பின் நற்பலனால் நல்வாழ்வின் மேன்மையினை அனுபவிக்க உம் பேரருளால் நிறைத்தருளும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.